ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட என்ன உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லி பகிர போகிறேன் அப்படின்னா, முருகர் வந்து என் கனவில் தோன்றி எனக்கு ஒரு வரம் அளித்தார். அந்த வரத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்பொழுது கூறப்போகிறேன். சின்ன வயசில் நான் எட்டாவது படிக்கிற வரைக்குமே முருகரை தான் நான் வணங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் ஆனதுக்கப்புறம் நான் எந்த சாமியுமே கும்பிட்றது கிடையாது. எங்கள் வீட்டில் அம்மா மட்டும்தான் சிவன் அப்பாவை கும்பிட்டுட்டே இருப்பாங்க. நாங்களும் அம்மா கும்பிட்ற சாமியை கொஞ்ச நாளாக கும்பிட்டுட்டு வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி எனக்கு ஏழு வருஷம் ஆகுது. ஆனால் எனக்கு இன்னும் குழந்த கிடையாது. நான் நிறைய வருத்தத்தோடு தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனாலும் நான் சிவன் அப்பாவை வணங்கிட்டு தான் இருக்கிறேன் இன்ன வரைக்குமே. அவர் கொடுக்குற கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்குவேன். ஆனால் இன்ன வரைக்குமே எந்த கஷ்டம் வந்தாலும் அழுது அழுது என்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே நான் தீர்த்துக்குவேன். கொஞ்ச காலமாகவே எல்லாருமே குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்கும்போதெல்லாம் எனக்கு அழுகையாக வரும். வெளியில் போனாலும் அசிங்கமாக இருக்கும். எனக்கும் ஒரு குழந்தை இல்லையே, இருந்திருந்தால் இவங்க நம்மளை இப்படி கேட்பாங்களான்னு நிறைய நாள் வந்து நான் அழுதுருக்கேன். ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் எங்ககிட்ட காசே இருக்காது. ஆனால் நான் எட்டாவது படிக்கிற வரைக்கும், நான் முருகப்பாவை கும்பிட்ற வரைக்குமே நான் ரொம்ப சீரும் சிறப்புமாக நான் இருந்தேன். கடவுள் வந்து என் கனவுலெல்லாம் வந்திருக்கிறாரு. அப்போல்லாம் நான் ரொம்ப நல்லா படிப்பேன், ஜாலியாக இருப்பேன். எனக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. ஒருவேளை முருகப்பா வணங்கினதுனால நான் அப்படி இருந்தேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் வந்து முருகப்பா இருக்கிறத முற்றிலும் நான் உணர்றேன். ரொம்ப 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 இந்த கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்றதை நான் தைரியத்தோடு சொல்கிறேன். மனம் மனப்பூர்வமாக சொல்கிறேன். முருகப்பா எப்பயுமே நம்ம கூட இருப்பார். அவரை கூப்பிட்டா போதும், ஓடோடி வந்துடுவார் நம்மக்கிட்ட. சரி, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேனோ அதை நான் சொல்ல போகிறேன். கொஞ்ச நாளாகவே எனக்கு மொபைலில் அதிகமாக வந்து முருகப்பா வந்துகிட்டே இருந்தார். முருகப்பா பாடல், அவருடைய ஸ்டில்லு, அப்புறம் நிறைய வீடியோஸ் எல்லாமே முருகப்பாவாக வந்துட்டு இருந்தார். அப்புறம் பார்க்குறவங்க எல்லாம் முருகர் கும்பிடு, உனக்கு குழந்தை வரம் தருவார், உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார் நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நானும் முருகப்பாவை வந்து போன பௌர்ணமி அன்னைக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து போய் வீட்டில் சாமி கும்பிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வந்து வீட்டிலே சாமி கும்பிட்டேன். சனிக்கிழமை வந்து விநாயகர் சதுர்த்தி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்து எனக்கு என் மனசே சரியில்லை. அப்போ வந்து நான் முருகப்பா கிட்ட ரொம்ப அழுது, எனக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது முருகா, என்னையும் ஒரு அம்மான்னு கூப்பிட எனக்கு ஒரு குழந்தை இருக்காதா? எங்கள் வீட்டில் எத்தனையோ குழந்தைங்க வந்து விளையாடுவாங்க, எல்லா குழந்தையுமே நான் பார்த்துப்பேன், சாப்பாடு ஊட்டுவேன், தண்ணி தண்ணி கூட அவங்களுக்கு குளிக்க வைப்பேன். ஒரு பாப்பாவை அப்படி தான் நாங்கள் இன்ன வரைக்குமே மூணு வருஷம் ஆகியும் இந்த குழந்தைய நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரரும் நானும். நமக்கு ஒரு குழந்தை இல்லையே நிறைய ஏங்கியிருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஏன் கடவுளே இப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அழுதேன். நெஞ்சு வலியே எனக்கு வந்துருச்சு. அந்தளவு கண்ணீர் விட்டு நான் அழுதேன். அப்புறம் நைட்டு ஆயிடுச்சு, சாப்பிட்டு படுத்துட்டு இருந்தோம். நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். முருகப்பா முருகப்பான்னு மனசில் நினச்சிட்டு அவரோட வீடியோலாம் பார்த்துட்டு வேல்மாறல் பூஜையெல்லாம் பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு படுத்துகிட்டே இருந்தேன். யோசிச்சுட்டே இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு, அவங்க அண்ணா தான் ஆகணும் எங்கள் வீட்டுக்காரருக்கு, எனக்கும் அண்ணா தான். அவங்க வந்து இந்த மாதிரி வா கோயிலுக்கு போகலாம், முருகர் கோயிலுக்கு, வாழப்பாடி முருகர் கோயிலுக்கு போகலாம் வரியாடான்னு சொல்லிட்டு என்னோடய செல்லுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. என் செல்லுலேருந்து அவரே எடுத்து பேசும்பொழுது, இவ்வளோ நேரத்துக்கு அவள் அனுப்பலாம் என்னென்னு தெரியலைங்கண்ணா, நீங்கள் வந்து வேணால் அவகிட்ட கேளுங்கன்னு சொன்னார். அவர் என்கிட்ட கொடுத்தோன்னே முருகர் கோயிலா, அப்போ நான் உடனே அனுப்புகிறேண்ணான்னு சொல்லிவிட்டு அவ்வளோ நேரத்துக்கு நான் அவர் வந்து கோயிலுக்கு அனுப்பிவிட்டு அவங்க நைட்டு போய் அங்கே தங்கி இருந்துட்டு விடிய காலம் அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு சாமி அஞ்சரைக்கெலாம் ஆறு மணிக்கெலாம் பார்த்துட்டாங்க. ஆனால் அன்றைக்கி நைட்டு நான் இங்கே தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கனவுல வந்து முருகப்பா வந்தார். முருகப்பா வந்து எப்படி வந்தார், எப்படி காட்சி அளித்தார் அப்படின்னா, நானும் என் அண்ணாவும் வந்து கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே இருக்கிற அம்மாங்க நிறைய பெண்கள் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு என்னையும் எங்கள் அண்ணாவையும் கேட்டாங்க. எங்கள் அண்ணா இருந்துக்கிட்டு அவளுக்கு முருகர் பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனால் முருகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனார். நாங்களும் பெரிய கோவிலாக இருந்தது, அதுக்குள்ளே போனோம். அதுக்குள்ளே போயிட்டு நாங்கள் சாமியெல்லாம் பார்க்கல. ஒரு இடத்துக்கு போனால் அந்த வழியில் வந்து ஒரு மரத்தடியில் ஒரு எட்டாவது படிக்கிற சிறுவன் மாதிரி, ஏழாவது எட்டாவது படிக்கிற சிறுவன் மாதிரியும் ஒரு வயசானவர் மாதிரியும் நிறைய முடி வச்சுக்கிட்டு க க கையில் வந்து பேகை மாட்டிக்கிட்டு அவர் பேசிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். முருகர் வந்து த க ஷர்ட் வந்து ஒரு க்ரீன் கலரு, வேட்டி வந்து ஒயிட் கலரு, த துண்டு வந்து தலையில் கட்டிட்டு திருநீரை பூசிக்கிட்டு ரெண்டு பேர் ரெண்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் போனவுடனே என்னை பார்த்த மாதிரி அந்த வயதானவர் வந்து வராரு. நான் என்ன நினச்சிட்டேன், ஒரு ஒரு வேளை முனிவராக இருப்பாரோன்னு சொல்லிட்டு ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் வந்து என்னை பார்த்துட்டு வணக்கமே வைக்கவே இல்லை. அவர் பாட்டு சிரிச்சுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் முருகாவை நோக்கி போய்கிட்டே இருக்கேன். இவங்க இவர் அவர் என்னை பார்த்தோன்னே முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கார். எங்கள் அண்ணா முன்னாடி போயிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்து முன்னாடி போயிட்டாருன்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். அப்புறம் முருகரும் போகிறாரு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஓடை மாதிரி வந்து நிறைய தண்ணி ரொம்ப ஆழமாக ஓடுது. எங்கள் அண்ணா வந்து அந்த பக்கம் பா பாறாங்கல் மாதிரி இருக்குது, அது மேலே நின்றுட்டுருக்கிறாரு. எங் முருகர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எங்கள் அண்ணா இருக்கிற இடத்த நோக்கி அவரும் போகிறாரு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒருவேளை இவர் முருகராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் பின்னாடியே போகிறேன். போனதுக்கப்புறமா அந்த ஓடை வந்து தண்ணி இருக்குது, அங்கே நின்றுட்டு அவர் எப்படி அந்த பக்கம் தாண்டி போனாருன்னு தெரியல. அந்த பக்கம் அந்த பாறாங்கல் மேலே நின்றுட்டுருக்க எங்கள் அண்ணனும் இல்லை, ஆனால் முருகர் மட்டும் அந்த இடத்துக்கு போய் நின்றுட்டுருக்கிறாரு. நான் என்ன நினைக்கிறேன், காலும் நனையல, தண்ணியில் போகிற சத்தமும் கேட்கல, அந்த ஆழத்தை தாண்டி இது எப்படி இவர் போயிருப்பார், அப்போனா இவர் வந்து ஒரு கடவுள் முருகராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு முருகா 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 முருகான்னு சொல்லி என்னையும் மீறி கத்த ஆரம்பிச்சிட்டேன். வாய் அடைச்சி போய் நின்றுட்டேன். கையை ரெண்டையும் நீட்டிட்டு கத்திக்கிட்டே இருக்கும்போது, நீ எப்படி என்னை கண்டுபிடிச்ச, எத்தனையோ பேர் அவ்வளோ சீக்கிரம் என்னால் கண்டுபிடிக்கவே முடியாது, நீ பற்றியா கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரித்தார். அப்புறமா நான் அமைதியாக கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அப்புறமா அவரை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருந்து கையை நீட்டிகிட்டே இருக்கும்போது, நீ கொஞ்ச நாளாக ஒன்று வேண்டிகிட்டே தான் இருக்கிற, கேட்டுகிட்டு தான் இருக்கிற, நீ கவலைப்படாத, நான் உனக்கு தாய்மையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பொம்மை மாதிரி ஒன்று இருக்குது.
அது வந்து பால் குடிக்கிற மாதிரி ஒரு தாயினுடைய பொம்மை. அதை தூக்கி காட்டிட்டு, இதை தான் நீ கொஞ்ச நாளாக கேட்டுட்ருக்க, நான் உனக்கு கண்டிப்பாக தரேன். அப்புறம் அவர் வந்து நீ எல்லோரும் சொல்லி தானே என்னைய கூப்பிட்ற அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரே நின்ட்டார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்று வேணும், அதனால் என்னை கூப்பிட்ட, கண்டிப்பாக உனக்கு நான் உனக்கு தாய்மையை கொடுக்குறேன், பழனிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம், நாங்கள் பழனிக்கு போகிறோம் போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நான் மட்டும் போனேன். எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து போகணும் பிளான் பண்ணியிருந்தோம். எங்ககிட்ட பணம் இல்லாதனால போகல. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் போவோம். முருகர் வந்து எனக்கு கனவுல வந்து இந்த மாதிரி சொன்னதுலேருந்து எனக்கு ஒரே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் நான் கனவெல்லாம் மறைஞ்சிடுச்சு, திரும்பி படுத்துட்டேன். காலையில் தூங்கி எழுந்து என் வீட்டுக்காரரும் கோயிலுக்கு போயிட்டார். நைட்டு அழுந்தோம். அப்புறம் கோவிந்தராஜ் அப்படின்னு சொல்கிற பேரில் அவர் வந்து முருகர் கோயிலுக்கு கூப்பிட்ருக்கிறாருன்னா அப்போ கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு பூஜைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பொங்கல் கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் உடச்சி நான் நல்லா சாமி கும்பிட்டுட்டேன். வீட்டுக்கார் வந்த உடனே சொல்லணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டரைக்கு தான் வந்தாங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா பொண்ணு, அவங்களும் வந்து முருகர் பக்தர் தான். அவங்களுக்கும் ஆம்பளை பையன் வேணும்னு சொல்லி முருகருக்காக விரதம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க ஒரே சிரிப்பாக சிரித்தாங்க. அக்கா, முருகர் கண்டிப்பாக அவரை கூப்பிட்டோம்னா நம்ம கனவுல வந்துடுவார், காட்சி கொடுப்பாரு, நமக்கு வேண்டிய வரத்தை தருவாருக்கா, நீங்கள் முருகரையே கும்பிடுங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக நீங்கள் வந்து கன்சீவ் ஆகுவீங்க, உங்களுக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கும்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இதை சொன்னேன், எங்கள் அம்மாக்கிட்ட சொன்னேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சீக்கிரமாக விரைவில் எனக்கு குழந்த பிறக்கும்னு நம்பிக்கை வந்துருச்சு. இனிமேல் நான் அழமாட்டேன், யாரை எங்கேனாலும் போவேன், யாரை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு முருகர் வரம் கொடுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை. அதே போல் உங்களுக்கு கனவுல முருகர் வந்தாரா என்னன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகரை இதுக்கு மேலே யாரெல்லாம் வணங்காமல் இருக்கீங்களோ அவங்களும் சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருங்க. முருகர் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே செய்வார். அப்படி எனக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க, எனக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி இப்போ வந்து ஒன்பதாம் தேதி சஷ்டி வந்தது. அந்த சஷ்டிக்கும் விரதம் இருந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் செவ்வாய் ஓரையில் தீபம் போட்டேன், வெற்றிலை தீபம் போட்டேன். கொஞ்சம் எங்கள் வீட்டில் மாற்றம் வந்திருக்கு. இது முற்றிலும் உண்மை. தயவுசெய்து யாரெல்லாம் முருகரை வழிபடாமல் இருக்குங்களோ எல்லோரும் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, மயிலை வாகனனே போற்றி, இடும்பனை அழித்த இனியவேல் முருகா போற்றி போற்றி போற்றி.